துணை முதல்வர் பதவி வேணுமா, இல்லை கடைசி வரை இருபத்தஞ்சு சீட்டு ஆறு சீட்டுன்னு வாங்கிக்கிட்டு ஓரமாக உட்கார போகிறீங்களா திமுக விட்ட? திமுக கூட்டணியில் இருந்தால் கடைசி வரை எம்எல்ஏ மட்டும்தான். ஆனால் எங்கள் கூட்டணிக்கு வந்தால் அமைச்சர், துணை முதல்வர் பதவி கிடைக்கும். காங்கிரஸ் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அழைப்பு விடுக்கிறாரா விஜய்? உடைய போகிறதா திமுக கூட்டணி? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் தற்போது ஒரு மாபெரும் அரசியல் போர்க்களமாக மாறியுள்ளது. குறிப்பாக நடிகர் விஜயின் தமிழக தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் எடுத்துள்ள புதிய அரசியல் வியூகம் ஆளும் திமுக கூட்டணியில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. துணை முதல்வர் பதவி வேணுமா, அல்லது திமுகவிடம் கடைசி வரை இருபத்தஞ்சு இடங்கள் ஆறு இடங்கள் என வாங்கி கொண்டு ஓரமாக உட்கார போறீங்களா என்ற தோணியில் தவெக தரப்பிலிருந்து கூட்டணி கட்சிகளுக்கு மறைமுகமாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசியல் சூழலில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய இரு கட்சிகளும் தங்களுக்கு தகுந்த அங்கீகாரம் மற்றும் அதிகார பகிர்வு கிடைக்கவில்லை என்ற அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த கால தேர்தலில் திமுக ஒதுக்கிய மிக குறைந்த இடங்களிலே இந்த கட்சிகள் போட்டியிட வேண்டிய கட்டாயம் இருந்தது. இந்த பலவீனத்தையே தனது பலமாக மாற்ற நினைக்கும் விஜய், எங்கள் கூட்டணிக்கு வந்தால் அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் இடம் மற்றும் துணை முதல்வர் பதவி வரை சாத்தியம் என்ற கவர்ச்சிகரமான வாக்குறுதியை முன்வைப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் சமீப காலமாக தனது பொதுக்கூட்டங்களில் அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்தை முன்னெடுத்தும் வருகிறார். திமுக அரசை கோரிக்கை தொடர்ந்து தவிர்த்து வருவதால் தவெகவின் இந்த அழைப்பு விசிக தொண்டர்களிடையே ஒருவித எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. இருப்பினும் திருமாவளவன் தற்போது வரை திமுக கூட்டணியில் நீடிப்பதாகவும் கூறி வருகிறார். ஆனால் விஜயின் வருகை மற்றும் அவர் அளிக்கும் அதிகார பகிர்வு வாக்குறுதி விசிகவின் அடுத்த கட்ட முடிவில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மறுபுறம் தமிழக காங்கிரஸ் கட்சியிலும் ஒருவித பிளவு ஏற்பட்டுள்ளது. இப்போது ராகுல் காந்தியுடன் விஜய் இருக்கும் தனிப்பட்ட மற்றும் நட்பு, காங்கிரசின் அகில இந்திய தலைமை தமிழகத்தில் தனது செல்வாக்கை உயர்த்த விரும்பும் எண்ணம் ஆகியவை தவெக காங்கிரஸ் கூட்டணியை நோக்கி நகர்த்தக்கூடும். திமுக கூட்டணியில் இருந்தால் தங்களால் ஒருபோதும் அதிகார மையத்தை அடைய முடியாது என்பதை உணர்ந்துள்ள சில காங்கிரஸ் தலைவர்கள் விஜயுடன் கைகோர்ப்பதே எதிர்காலத்திற்கு நல்லது என கருதுகின்றனர். இது நடந்தால் பல ஆண்டுகளாக நீடிக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைவதற்கும் வாய்ப்புள்ளது. திமுக தலைமையை பொறுத்தவரை இந்த கூட்டணி விரிசல்களை தடுக்க தீவிரமாக முயன்று வருகிறது. இப்போது உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டதை தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்ற அழுத்தம் அதிகரித்துள்ளது இப்போது. ஆனால் தனது கட்சியின் தனிப்பெரும்பான்மை பாதிக்காத வகையில் இடங்களை ஒதுக்க திமுக நினைப்பதால் கூட்டணி கட்சிகள் மாற்று வழிகளை தேடத் தொடங்கியுள்ளன.
குறிப்பாக விஜயின் தவெக தற்போது ஒரு வலுவான மூன்றாவது துருவ துருவமாக மா உருவெடுத்துள்ளதால் கூட்டணி கட்சிகளுக்கு இது ஒரு பேரம் பேசும் கருவியாக மாறியுள்ளது. இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது வெறும் இடங்களுக்கான மோதல் அல்ல, அது அதிகார பகிர்வுக்கான போராக அமையப்போகிறது. திமுகவின் பிடியில் இருந்து விடுபட்டு ஆட்சி அதிகாரத்தில் சரிபாதி பங்கு பெற வாருங்கள் என்ற விஜயின் தரப்பு அழைப்பு வரும் நாட்களில் பல திருப்பங்களை ஏற்படுத்தும். ஒருவேளை காங்கிரஸ் அல்லது விசிக போன்ற கட்சிகள் தவெக பக்கம் சாய்ந்தால் அது திமுகவின் கோட்டையில் ஒரு மிகப்பெரிய விரிசலை உண்டாக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழகத்தில் ஒரு கூட்டணி ஆட்சி மலருமா அல்லது திமுக தனது வலிமையை தக்க வைக்குமா என்பது விஜயின் இந்த தூண்டில் எத்தகைய மீன்களை பிடிக்கப் போகிறது என்பதை பொறுத்தே அமையும்.